ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சித்தார்த். நம்ம Tamil Devotee சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஆர்கிடெக்சரல் மார்வல் என அழைக்கப்படுகிற தஞ்சை பெரிய கோயிலை பத்தி பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க எல்லாரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் நண்பர்களே, நானும் சித்தார்த்தும் தஞ்சை peruudaiyar கோயிலுக்கு முன்னாடி நின்றுகிட்டு இருக்கோம். இப்ப ரோட்டை கிராஸ் பண்ணி கோயிலுக்குள்ள போவோம். Thanjavur ல காவிரி ஆற்றோட தென்கரையில அமைஞ்சிருக்கு இந்த peruudaiyar கோயில் அப்படிங்கிற தஞ்சை பெரிய கோயில். நம்ம ரோட்டை கிராஸ் பண்ணி கோயிலோட ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸான மராட்டா கேட்டுக்கு வந்துட்டோம். இந்த மராட்டா கேட் அப்படின்னு எதுக்கு இதுக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, மராட்டிய மன்னர்கள் Thanjavur ஐ ஆட்சி பண்ணிட்டு இருக்கப்ப கோயிலுக்கு வெளியே ஒரு சுற்றுச்சுவரை அமைச்சு இந்த நுழைவாயில அமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கிற இந்த கோபுரம் கேரளாந்தகன் கோபுரம் அல்லது கேரளாந்தகன் திருவாசல். இந்த கேரளாந்தகன் கோபுரத்தை தாண்டி வரைக்கும் நம்ம செப்பல் போட்டுட்டு வரலாம். அதுக்கு அடுத்து ரைட் சைடு செப்பல் ஸ்டாண்ட் இருக்கு. அங்க போய் நம்ம செப்பலை கழட்டி வச்சுட்டு அடுத்து ராஜராஜன் திருவாசல், இந்த ராஜராஜன் கோபுரம் வழியா நம்ம கோயிலுக்கு உள்ள போறோம். இதுதான் செப்பல் ஸ்டாண்டு. இந்த செப்பல் ஸ்டாண்ட்லயே Thanjavur கலைப்பொருட்கள் விற்கிற கடை இருக்கு. ரெண்டு மூணு கடை இருக்கு. நம்ம எதுல வேணாலும் வாங்கிக்கலாம். கலைப்பொருட்கள் கடையை வேடிக்கை பார்த்துட்டு நம்ம அப்படியே ராஜராஜன் திருவாசலுக்கு போவோம். வாங்க, இதுதான் ராஜராஜன் திருவாசல். கருங்கல்லால கட்டின கோயில். தஞ்சை பெரிய கோயில் வந்து கருங்கற்களாலே முழுவதும் கட்டப்பட்ட கோயில். பிரம்மாண்டமான இந்த தஞ்சை பெரிய கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருஷம் யுனெஸ்கோ அமைப்பால உலக பாரம்பரிய சின்னமா அறிவிக்கப்பட்டிருக்கு. கோவிலுக்கு உள்ள போய் இந்த கோவிலோட பிரம்மாண்டத்தையும் இந்த கோவிலோட வரலாறையும் பார்ப்போம். இப்ப இந்த கோயில் இந்திய அரசாங்கத்தோட தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கு. நுணுக்கமான வேலைப்பாடுகளோட கூடிய கருங்கற்கல்லே புடைப்பு சிற்பமாகவும் தனி சிற்பமாகவும் இந்த கோயில்ல ஏராளமான சிற்பங்கள் இருக்கு. ஏராளமான கல்வெட்டுகள் இருக்கு. அதையும் உள்ள போய் பார்ப்போம். இந்த ராஜராஜன் திருவாசல்ல இருந்து அப்படியே பின்னாடி திரும்பி கேரளாந்தகன் கோபுரத்தை பார்த்தோம்னா மாலை நேர சூரிய வெளிச்சத்துல தங்கமா இந்த கோபுரம் ஜொலிக்குது. இந்த இடத்துல ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே உள்ள போவோம். இந்த ராஜராஜன் திருவாசல் வழியா நம்ம உள்ள போவோம். இந்த திருவாசல்ல இருந்து தஞ்சை பெரிய கோவிலும் அந்த பெரிய நந்தியும் ஒரே வியூல எப்படி அழகா தெரியுது பாருங்க. தஞ்சை பெரிய கோயில்ல மகா சிவராத்திரியும் சித்திரை திருவிழாவும் மிகச் சிறப்பா கொண்டாடுறாங்க.
இந்த கோயில்ல மூலவரை peruudaiyar அப்படின்னும், உற்சவரை தியாகராசர் அப்படின்னும், தாயார பெரிய நாயகி, உற்சவர் தாயார கமலாம்பிகை அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த நந்தி பெரிய நாயகி அம்மனோட சன்னதிக்கு எதிரில் உள்ள நந்தி. இந்த கொடிமரம் peruudaiyar சன்னதிக்கும் நந்தி சிலைக்கும் இடையில இருக்கு. அம்மன் சன்னதிக்கு நேராவும் இந்த கொடிமரம் இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறது நந்தி மண்டபம். அந்த நந்தி மண்டபத்துல உள்ள ஒரே கல்லாலான பிரம்மாண்டமான நந்தியை பார்ப்போம் வாங்க. தஞ்சை peruudaiyar கோயில்ல உள்ள இந்த பிரம்மாண்டமான நந்தியோட எடை வந்து இருபது டன், உயரம் வந்து பதிமூணு அடி, நீளம் வந்து பதினாறு அடி. இப்ப இந்த கோயிலோட வரலாறை பார்ப்போம். பத்தாம் நூற்றாண்டுல புகழ்பெற்ற தமிழ் சோழ பேரரசரான முதலாம் ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கட்டினாரு. இந்த கோயிலை ஒரு ஏழு வருஷத்துல கட்டி முடிச்சிட்டாங்க. ஆயிரத்தி மூணாம் ஆண்டு ஆயிரத்தி நாலாம் ஆண்டுல இந்த கோயிலோட தொடக்க வேலை ஆரம்பிச்சு ஆயிரத்தி பத்தாம் ஆண்டு கோயிலை கட்டி முடிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த கோயிலோட ஆயிரமாவது ஆண்டு முடிஞ்சு அதை வந்து கொண்டாடினாங்க. ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கட்டினப்ப சின்ன நந்தியா தான் வச்சிருந்திருக்காங்க. அடுத்து வந்த நாயக்கர் ஆட்சியாளர்கள் ரொம்ப பெரிய நந்தி, இந்த நந்தியை வச்சுட்டாங்க. ஏன்னா இங்க உள்ள peruudaiyar லிங்கம் பன்னெண்டு அடி உயரம் உள்ளது, அதுக்கு ஈக்குவலா இருக்கணும்னு நந்தியும் பெருசா வச்சுட்டாங்க. கட்டுமானத்துறையில நம்ம தமிழர்களுக்கு இருந்த அறிவியல் அறிவை உலகத்துக்கு பறைசாற்றுறது இந்த தஞ்சை பெரிய கோயிலோட கட்டுமானம். ரொம்ப துல்லியமா தனக்கு இருந்த அறிவியல் அறிவையும் கணித திறமையும் பயன்படுத்தி கற்களை அடுக்கியும் கோர்த்தும் இந்த தஞ்சை பெரிய கோயிலை உருவாக்கியிருக்காங்க. ஒரு இடத்துல கூட செங்கலையோ சிமெண்டையோ சுண்ணாம்பையோ மரமோ பயன்படுத்தாம முழுவதும் கருங்கற்களால கட்டப்பட்டது. இன்டர்லாக் சிஸ்டத்துல இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. தமிழ் மன்னரான ராஜராஜ சோழன் தனக்கு இருந்த தமிழ் பற்றுனால இந்த கோயிலை எப்படி அமைச்சிருக்காருன்னு பாருங்க. இப்ப நம்ம நந்தி சிலைக்கிட்ட நிக்கிறோம். இந்த நந்தி சிலையில இருந்து peruudaiyar லிங்கத்துக்கும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு அடி தூரம். அதாவது தமிழ் மொழியில உள்ள மொத்த எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு. peruudaiyar லிங்கம் பன்னெண்டு அடி உயரம், உயிரெழுத்தை குறிக்குது. சிவலிங்க பீடம் பதினெட்டு அடி, மெய்யெழுத்தை குறிக்குது. இந்த கோயிலோட கோபுரம் இருநூத்தி பதினாறு அடி, உயிர் மெய்யெழுத்தை குறிக்குது. இந்த கோயில் எப்படி கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற அனைத்து விவரங்களும் இங்க உள்ள இந்த கல்வெட்டுகள்ல இருக்கு. இந்த கோயிலை கட்டின தலைமை சிற்பியோட பேரு குஞ்சரமல்லன்.
எகிப்திய பிரமிடுகளின் கட்டுமான முறைக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் தஞ்சை பெரிய கோயிலோட கட்டுமான முறைக்கும் ஒற்றுமை இருப்பதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஏன்னா இங்க கற்களை அடுக்கியும் கோர்த்தும் கட்டப்பட்டுள்ளது. ரெண்டுலையுமே கோள்களோட கதிர்வீச்சு அதன் மைய பகுதியில குவியுமாறு வடிவமைச்சிருக்காங்க. கதிர்வீச்சுகளோட குவியலால சோழ கோயில்கள்ல நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஆவுடை லிங்கங்கள் தொடர்ந்து சக்தியுள்ள கேந்திரமாக, மையமாக, புகழுடைய கோயிலாக சிறந்து விளங்குது. தஞ்சை பெருவுடையாருக்கு brakathiswarar அப்படின்னு இன்னொரு பேர் வேற இருக்கு. இந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மராட்டிய மன்னர்கள் Thanjavur ஐ கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணிட்டு வந்தாங்க. அவங்க பெருவுடையார brakathiswarar அப்படின்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. இந்தியாவுல உள்ள மிகப்பெரிய கோயில்கள்ல தஞ்சை பெரிய கோயிலும் ஒண்ணு. தஞ்சை பெரிய கோயிலோட ஸ்தல விருட்சம் வன்னி மரம். தஞ்சை பெரிய கோயில்ல peruudaiyar சன்னதி, பெரிய நாயகி சன்னதி, கருவூர் சித்தருக்கு சன்னதி, வராகி அம்மனுக்கு சன்னதி, murugan உக்கு சன்னதி, விநாயகருக்கு சன்னதின்னு மொத்தம் முப்பத்தாறு தெய்வங்களுக்கு இங்க சன்னதிகள் இருக்கு. பதினைந்து தளங்களை கொண்ட இந்த கோபுரத்தோட உச்சியில எண்பது டன் எடை உள்ள விமானம் இருக்கு. அதுக்கு மேல கோபுர கலசம் இருக்கு. இந்த மாதிரி அமைப்புல உள்ள விமானத்துக்கு உத்தம விமானம் அப்படின்னு சொல்றாங்க. Thanjavur அரண்மனை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட எண்பத்தெட்டு கோயில்கள்ல இந்த கோயிலும் ஒண்ணு. இந்த கோயில்ல நம்ம peruudaiyar சன்னதியில நின்று அண்ணாந்து அப்படியே மேல நோக்கி பார்த்தோம்னா விமானம் தெரியும். இடையில எந்த விதமான தடுப்பும் இருக்காது. peruudaiyar லிங்கம் இருக்க கருவறையை சுற்றி முதல் சுற்று, அதுதான் அந்த லிங்கத்தை சுற்றி வர்றதா முதல் சுற்று, அதுக்கு பேரு சாந்தாரம்னு சொல்றாங்க. அடுத்து உள்ளது அர்த்த மண்டபம், அடுத்து உள்ளது மகா மண்டபம், முன்னாடி இருக்கிறது முகப்பு மண்டபம். கோயிலை சுற்றி உள்ளது திருச்சுற்று, அதுல வந்து திருச்சுற்று மாளிகைன்னு சொல்றாங்க. தஞ்சை பெரிய கோயில் கட்டிடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை, வெண்கல சிலை உருவாக்கம் ஆகியவற்றில் சோழர்களின் திறமைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா விளங்குது. சிற்பங்களோட கலை களஞ்சியம்னே சொல்லலாம். ஆட்சி அதிகாரத்துல உள்ளவங்க இந்த கோயிலோட ராஜகோபுரம் வழியா கோயிலுக்கு உள்ள வரமாட்டாங்க. அப்படி வந்தா அவங்களுக்கு ஆட்சி அதிகாரம் போயிரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அது ஏன் அப்படின்னா, கருவூர் சித்தர் இந்த கோயிலை கட்டையில ஒரு முக்கியமான பங்கு வகிச்சாரு. அவரு தமிழ் முறைப்படி இந்த கோயிலுக்கு குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா ராஜராஜனோட அமைச்சரவையில இருந்தவங்க ஆகம விதிப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. கருவூர் சித்தர் அவங்களுக்கு சாபம் விட்டுட்டாரு. கருவூர் சித்தர் விட்ட சாபத்தினாலதான் Raja Raja cholan மர்மமான முறையில இறந்தாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல உள்ளவங்க ராஜகோபுரத்து வழியா போய் பெருவுடையார தரிசனம் பண்ண மாட்டாங்க. அவரோட சாபம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்றதா நம்புறாங்க.
இந்த கோவில் தொல்லியல் துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால இந்த கோயில் முழுவதும் மின் விளக்குகளால அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சிலைக்கும் ஃபோக்கஸ் லைட் மாதிரி வச்சிருக்காங்க. மின் விளக்குகளோட வெளிச்சத்துல இங்க உள்ள சிற்பங்களை பார்த்து ரசிக்கிறது மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. இந்த கோயிலுக்கு மாலை வேளைகள்ல வர்றது ரொம்பவே சிறப்புடையதா இருக்கும். ஏன்னா இங்க உள்ள மின் விளக்குகளுக்கு பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்தோம்னா ஒரு வித்தியாசமான கோணத்துல நல்லாவே வருது. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நம்மள மாதிரியே இங்க வர்ற எல்லா பக்தர்களும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச இடத்துல இருந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுத்துக்கிறாங்க. இரவு நேரத்துல இந்த தஞ்சை peruudaiyar கோயில் எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்க. முக்கியமான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னா, இந்த கோயில் கோபுரத்துல உள்ள விமானம் ஒரே கல்லுல ஆனது அப்படின்னு ரொம்ப நாளா நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஆராய்ச்சியாளர்கள் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஒரே கல்லு கிடையாது, ஒரு ஆரஞ்சு பழத்தோட அமைப்புல இருக்கு. ஆரஞ்சு பழத்துல எப்படி சுளைகள் இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயில்ல இருந்து நிறைய சுரங்கப்பாதைகள் வெவ்வேறு இடத்துக்கு போறதா சொல்றாங்க. ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி எந்தவித இயந்திரங்களும் இல்லாம இந்த மாதிரி ஒரு கற்கோயிலை எப்படி கட்டுனாங்க அப்படிங்கிற ஒரு ரகசியம், அதை தெரிஞ்சுக்கிற ஆர்வம் நம்மளுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதுக்கான விடை இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. எப்படி இருந்தாலும் தமிழர்களோட திறமைக்கு தஞ்சை பெரிய கோயில் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. உங்களோட பொன்னான நேரத்தை செலவு பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. புதுசா வந்து நம்ம சேனல்ல வீடியோ பார்க்குற நண்பர்கள் Tamil Devotee சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.